Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. கடவுள் ஒரு பொறாமை பிடித்த காதலர். கடவுள் கூறுகிறார், நீ என்னை விடவும் வேறு யாரையாவது அதிகம் விரும்பினால் அவரை நான் உன்னிடமிருந்து அகற்றி விடுவேன். மேலும் அவர் கூறுகிறார், அவனோ அவளோ இல்லாமல் நான் வாழ முடியாது என்று சொல்வாயெனில் அவனோ அவளோ இல்லாமல் நான் உன்னை வாழ வைப்பேன் என்று. ஸோ மிக பிடித்த ஒரு கவிதை. வெற்றிக்கான 8 தீர்மானங்கள் ஒன்று சொல்றேன் நண்பா. வெற்றிக்கான 8 தீர்மானங்கள், அதாவது ரெசல்யூஷன் சொல்றேன் நண்பா. யாரா இருந்தாலும் அளவோட பழகுங்க, அதிகமா பேசாதீங்க. சிம்பிள். நீ யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. அடுத்தவன் என்ன நினைப்பான்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தோணுனதை தைரியமாகவும் துணிச்சலாகவும் செய்யுங்க. நல்லதை நினைச்சா மட்டும் நல்லது நடக்கும். நேர்மறை எண்ணங்களே நிரந்தர மகிழ்ச்சிக்கு வழி நண்பா. ஸோ உங்கள் எண்ணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, உங்கள் எண்ணங்களையும் அந்த எமோஷன்ஸ், அந்த உணர்வுகளையும் அடிக்கடி கண்காணித்து கொண்டே இருங்கள் நண்பா. எதிர்மறையான யோசனைகள் வந்தா வலுக்கட்டாயமாக உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்றை செய்து திசை திருப்புங்கள். நடனமாடுங்கள், பிடித்தவர்களோடு பயணம் செய்யுங்கள், அல்லது பைக்கை முறுக்கிக்கிட்டு கிளம்புங்க. நன்றாக உணர்வதுதான் பிரச்சனையை திசை திருப்புவதற்கு ஒரு சிறந்த வழி நண்பா. அதனால எப்பவும் விழிப்புணர்வோட இருங்க. அப்படியே தயங்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி அப்படின்றது நாம இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து அமையறதில்ல, நம்மளோடு பயணிக்கும் மனுஷங்களை பொறுத்து தான் அமையுது. எந்த சூழலையும் ஆனந்தமா மாற்றும் ஆற்றல் கொண்ட நல்ல மனிதர்கள் பக்கத்துல இருந்தா பாலைவனமும் ஒரு சோலைவனமா இருக்கும். அப்படி உறவுகள் கிடைக்கிறதெல்லாம் வாழ்க்கையோடைய மிகப்பெரிய வரம். அப்படி கிடைச்சா வச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. பலவீனமானவர்கள் பழி வாங்குறாங்க, வலிமையானவங்கள் மன்னிக்கிறார்கள், புத்திசாலிகள் புறக்கணிக்கிறார்கள். ஸோ வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருது.
ஸோ ஒரு ஆண் பெண் வாழ்க்கையில் திருமணம் அப்படின்றது இது ஒரு கெரியர் இல்லை, இது ஒரு தொழில் இல்லை, ஸோ இது ஒரு தந்திரமும் இல்லை. ஏதோ இயற்கையில் ஒரு அடிப்படையான தேவை மனிதருக்கு உருவாக்கி இருக்குது. ஒருத்தரே வாழ்க்கை நடத்திக்க முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால, மன தேவையினாலேயோ இல்லை சமூகத்து தேவையினாலேயோ ஒருத்தரே நீங்கள் நடத்திக்க முடியல. அதனால தான் ரெண்டு பேர் வாழ்க்கை இணைச்சிக்கிறீங்க. இப்படி இருக்கிறப்போ இதில் ரெண்டு உயிர் ஒன்றா இணைஞ்சி வாழ்ந்தாதான் அது ஒரு அழகு. ரெண்டு தனித்தனியான உயிர் ஒன்றா வாழணும்னா இம்சை தான் அது. எல்லாம் பகிர்ந்துக்கணும், பிடிக்காதது எல்லாமே பண்ணணும், என்னென்னமோ வரும். ரெண்டு பேரும் கூட இருக்கணும்னா ரெண்டு உயிர் போய் ஒரு உயிரா, அதாவது ரெண்டு உயிர் போய் ஒரு உயிராக இணைச்சிக்கிற மாதிரி ஒரு தன்மை நமக்குள்ளே கொண்டு வந்தாதான் இது ஒரு அழகான ஒரு பிரமாதமான ஒரு சூழ்நிலையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ வேறு எந்த தந்திரமும் வேண்டாம். நான்ன்றது முக்கியமாக வச்சுக்காம, அதாவது நான்ன்றது முக்கியமாக வச்சுக்காம அவர் நல்லா வச்சுக்கணுன்ற, ஒரே ஒரு அன்பான உணர்வு நமக்குள்ளே உருவாக்குனா மித்தது எல்லாமே அதே அமைச்சிக்கும். அவர் அப்படி இருக்கட்டும்னு நினச்சிக்கிறது இல்லை. ரெண்டு பேரும் என்னுடைய உயிர், என்னுடைய நன்மை, என்னுடைய சுகம் முக்கியமானது இல்லை, அவர் நல்லா இருக்கணும்னு ரெண்டு பேரும் இப்படி வச்சாங்கன்னா மித்தது எல்லாமே தானாகவே அமையும். ஸோ திருமணம் அப்படின்றது ஈருயிரை ஓர் உயிராய் பிணைப்பது. உங்களை தாண்டி இன்னொருவருக்கராக சிந்தித்து உணர்ந்து வாழ்வதென்பது உச்சபட்ச சங்கமத்தை நோக்கிய ஒரு வழியாக இருக்க முடியும். ஸோ அமைதி. புயல் வீசும் பொழுதிலும் நிம்மதி தேடு நெஞ்சமே, புயல் வீசும் பொழுதிலும் நிம்மதி தேடு நெஞ்சமே, அடர்ந்த மேகத்தாழ்விலும் ஒளியில் வாழும் வண்ணமே, சத்தமாய் சீறி வரும் சூழலிலும் சோர்வாய் மாறிடாதே, தூற்றும் காற்றில் துள்ளும் தீபம் போல துள்ளி விடாமல் நில், துவண்டிடாதே. அமைதிக்கு அமைதி என்றால் சூரியன் அல்ல, மழையிலும் ஒளிரும் வானமாம் அது. உன்னுள் அது உயிர் கொண்டால் உலகம் கையிற் பச்சை நிழலாய் மாறும். உடலும் சோர்ந்தாலும் உள்ளம் சோராதே, கொந்தளிக்கும் காலங்கள் கடந்து போவதற்கே.
முழக்கத்துக்குள்ளும் மனம் அமைதியாய் இருந்தால் வெற்றி உன் வழியில் விழும், நேரம் வருமே, காத்திரு. ஸோ அமைதின்றது வெற்றியின் உயர்ந்த சிகரமா. ஸோ தங்கை என்றொரு தாய்மொழி. சிறகில்லா பறவையாய் சில நாட்கள் நான் இருந்தேன். சிரிப்புடன் என்னை அணைத்தாய், இறகு முளைத்தது. உன்னால் முடியும் அக்கா என்ற வார்த்தை என் சுவாசமானது. உன் தளராத பாசமே என் வாழ்க்கையின் வாசமானது. நான் பெரியவள், ஆனால் நீயே அன்பினால் வளர்ந்தவள். வழி இழந்தபோது வழிகாட்டிய வெளிச்சம் நீ. வழி கூட உன்னை பார்த்தால் புரியாமல் மென்மையாய் போகிறது. தங்கையே, என் வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் முதல் பக்கம் நீ. அதை இழந்தால் என் கதையின் அர்த்தமே தொலைந்துவிடும். தங்கை என்றொரு தாய்மொழி. ஸோ லைஃப்பில் நண்பா, நீ சந்தோஷமாக இருக்கணும்னா உனக்கு பிடித்ததை செய்யணும். பிறர் சந்தோஷமாக இருக்கணும்னா நீ பிறருக்கு பிடித்ததை செய்யணும். உனக்கு பிடித்ததை மட்டும் செஞ்சா உன்னை சுயநலவாதின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சா உன்னை தியாகின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய புன்னகையை விற்று பிறருக்கு புன்னகையை வாங்கி தராதே. அவர்களின் புன்னகை குறைந்தால் உன்னை அழ வைத்து விடுவார்கள். இது உனக்கான வாழ்க்கை, அதில் உனக்கு பிடித்தாற் போல வாழு. இதில் பெறுதலும் இழத்தலும் நன்மையும் தீமையும் சிரிப்பும் அழுகையும் வெற்றியும் தோல்வியும் உனக்கு மட்டுமே சொந்தம். இதனை வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ திருமணம் அப்படின்றது ஆண்களுக்கு ஒரு கமிட்மெண்ட், சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் பெண்களுக்கு அது லைஃபு. ஸோ அது ஒரு லைஃபு அப்படின்றதுனால அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஸோ திருமணம் ஆண்களின் வாழ்வில் ஒரு நிகழ்வு, ஆனால் பெண்களின் வாழ்வில் அது ஒரு மாற்றம். ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி மற்றொரு இடத்தில் நட்டு வைக்கக்கூடிய ஒரு விழா. ஸோ வாழ்க்கை சில நேரங்களில் நமக்கு சாதகமாக நிற்பதில்லை. எல்லா பக்கங்களும் இருண்டு விட்டதாக தோன்றும். இது எங்கு சென்று முடியும் என்ற அச்சம் பின்தொடரலாம். நீங்கள் மோசமானவற்றை சந்திப்பது சிறந்ததிலும் சிறந்ததை பெறுவதற்காகத்தான் இருக்கும் என்று ஃபஸ்ட்டு நம்பணும். ஸோ நம்பிக்கைதான் வாழ்க்கை. Okay, thank you, thank you for வாட்சிங்.